ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னோட sunday monday routine தான் பார்க்க போகிறீங்க. சண்டே அன்னைக்கு காலையில் ஒரு 7 மணி போல் தாங்க எந்திரிச்சேன். ஸ்கூல் லீவுன்றதுனால பொறுமையாக தான் எந்திரிச்சேன். எழுந்த உடனே பால் கறந்து பால் ஒரு பக்கம் அடுப்பில் காய வச்சாச்சு. நேற்றே வந்து இட்லிக்கு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். எங்கள் ஃபேமிலி ஒரு விவசாய ஃபேமிலின்றதுனால டெய்லியும் வயலில் வந்து யாராவது வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 2 பேர் 3 பேர் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் சேர்த்து சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு 4 கிலோ இல்லை ஒரு 5 கிலோ அளவுக்கு மாவு வந்து அரைச்சி வச்சுருவேன். ஒரு வாரத்தில் 2 டைமோ இல்லை 3 டைமோ மாவு அரைக்கிற மாதிரி இருக்கும். மாவு அரைச்சி வச்சாதான் அந்த வாரமே எனக்கு போகும் அந்த மாதிரி. அடுத்து காஃபியும் போட்டு வச்சுட்டேன். காஃபி குடிக்கலன்னா எனக்கு அந்த நாளே போகாத மாதிரி தாங்க இருக்கும். காஃபியும் டீயும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்றனோ இல்லையோ காஃபியும் டீயும் குடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்களாம் வந்து காஃபி டீ லவரான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காஃபி போட்டு ஒரு பக்கம் வச்சுட்டேன். இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். பொறுமையாக போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லி காஃபி குடிக்க போயிட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மட்டனும் மீனும் வந்துருச்சுங்க. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். மீன் குழம்பு வந்து மதியம் தான் செய்ய போகிறேன். இப்போதைக்கு மட்டன் கிரேவி மட்டும் கொடுக்க போகிறேன். மட்டன் கிரேவியும் இட்லியும் காலையில். மீனை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மட்டன் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே மட்டனுக்கு தேவையான குழம்புக்கு வெங்காயம், தக்காளி அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி மாவு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஏன்னா நிறைய மாவு இருக்கு இல்லையா, சீக்கிரமாக எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும், இல்லைனா புளிச்சு போயிடும் மாவு. அதனால் மாவெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து முந்தின நாளே அரைச்சி வச்சுட்டேன். எப்போ வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைம்லலாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வைக்கிறது, சின்ன வெங்காயம் உரிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நம்ம முடிச்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒர்க் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். எனக்கு வந்து டெய்லியுமே நிறைய ஒர்க் இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய சமைக்கிற மாதிரி ஒர்க் இருக்கும். அடுத்து மாடு இதெல்லாம் பார்க்குற வேலை நிறைய இருக்கும். அதனால் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதெல்லாம் பண்ணி வச்சுப்பேன். அடுத்து வந்து நம்ம தேவையான வெங்காயம் அது எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். 9 மணிக்குள்ளே நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். நான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி போல் தான் இருந்துச்சு. 7 மணிக்குள்ளே வந்து mutton gravy, idli, tea, coffee இது எல்லாமே வந்து போட்டு முடிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தானே சமைக்கிற மாதிரி இருக்கும். டெய்லியும் இப்படி தான் என்னோடய ரொட்டீன் லைஃப் வந்து போயிட்டே இருக்குங்க. இப்போ இட்லியும் ஒரு பக்கம் வந்துருச்சு. அதுக்குள்ளே நான் வெங்காயத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இட்லி வந்து இப்போ எடுத்து வச்சிடுறேன். ஒவ்வொரு வேலையும் நம்ம கடகடன்னு முடித்தா தான் நம்மளோட அந்த டைம் வந்து மேனேஜ் பண்ண முடியும். அதுவும் எனக்கு வந்து சொல்லவே வேணாங்க, நிறைய ஒர்க் இருக்கும். இப்போ வந்து வயலில் சாப்பாடு கொடுக்கறது, திரும்ப மாடு எடுத்துகிட்டு போய் கட்டுறது, இந்த மாதிரி ஒர்க் நிறைய இருக்கும். இட்லியும் ஆறிடுச்சு. இட்லி எடுத்துகிட்டு அடுத்து கொத்து வந்து நம்ம ஊற்றி வச்சிட வேண்டியதுதான். ஒரு 2 பேர் மட்டும் தான் இன்றைக்கி வேலை பார்க்குறாங்க. டிராக்டர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அண்டை வெட்டிகிட்டு இருக்காரு. அவங்களுக்கு மட்டும்தான். அதனால் வந்து கொஞ்சமாக மட்டும் இட்லி எடுத்துக்கிட்டு மற்ற மாவு எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறேன். மாவு நம்ம அரைச்சோன்னா நல்லா வெளியில் நல்லா பொங்கி வரும் இல்லையா, புளிச்சு வரும்ல. அடுத்த நாள் காலையில் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கரைச்சி அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா மாவு வந்து சரியாக புளிக்காது. இப்படி புளிக்க வச்சு நம்ம வச்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இட்லியும் ஒரு பக்கம் அப்படியே எடுத்தாச்சு. இந்த இட்லி எடுத்துகிட்டு போய் நான் அப்படியே காக்காய்க்கு வச்சுட்டு வந்துடுறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம இட்லி எப்போவுமே. மெஷர்மெண்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது எல்லாமே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படியே காக்காய்க்கு இட்லி வச்சுட்டு அடுத்து நான் குக்கரும் வச்சுட்டேன் மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு. குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, அடுத்து லவங்கம், இந்த ஸ்டார் பூ அதெல்லாம் போட்டுட்டு பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, 3 பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மட்டன் கிரேவி வந்து இட்லி கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரவங்களுக்குலாம் வந்து நீங்கள் நான்வெஜ் தான் கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்கு இல்லைங்க, யாரும் வீட்டுக்கு வேலைக்கு போனாலும் ஃபுல்லாகவே வந்து இங்கே நான்வெஜ் தான் கொடுக்கணும். இல்லைனா வந்து சாப்பிடக்கூட மாட்டாங்க. எல்லாருக்கும் வந்து ஃபுட்டும் வந்து நான்வெஜ்ஜு, அதுதான் மீன், கறி இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடுவாங்க. இல்லைனா வேலைக்கே கூட வர மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடில் அப்படி தான். அதனால் கண்டிப்பாக வந்து வயலில் வேலை இருந்துச்சுனாலே கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கும் வீட்டில். குழம்பும் செஞ்சாச்சு. குழம்பு செய்கிறது ஃபுல்லாக வீடியோ எடுத்தோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் வந்து கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தனியாக ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கொத்தமல்லிலாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். மட்டன் வந்து ஒரு 6 விசில் வந்தாலே ரெடி ஆகிடும். அதனால் அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடிட்டு நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போதைக்கு என்னோடய ஒர்க் வந்து இட்லி செஞ்சாச்சு, மட்டன் குழம்பு செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து வயலுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். நான் வந்து காலையில் எப்போவுமே லேட்டாக தான் வீடெல்லாம் பெருக்குவேன். பாத்திரமும் வந்து லேட்டாக தான் கழுவுவேன். ஃபஸ்ட்டு வந்து சமையல் ஒர்க் மட்டும் தான் முடிப்பேன். ஏன்னா சமையல் வந்து சீக்கிரமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக பசிக்கும் இல்லையா, அதனால் சீக்கிரமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்து தான் வீட்டில் வந்து பெருக்கிறதோ அந்த ஒர்க்கெல்லாம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சா, இட்லி எடுத்து வச்சுட்டேன். வீட்டுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு, வயலுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து தரையெல்லாம் பார்த்திங்கன்னா கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. நம்ம எதுவுமே வந்து பெருக்கவே இல்லை. அப்படியே உள்ளே பார்த்திங்கன்னா உள்ளேயும் இப்படி தான் இருக்குது. பூஜை ரூம் இப்படி தான் இருக்குது. அடுத்து இந்த ரூமும் காலியாக இருக்குது, யாருமே இல்லை. என் பையன் மட்டும்தான் வந்து தூங்கிட்டு இருக்கான். டைம் பார்த்திங்கன்னா 9 மணி கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னும் பார்த்திங்கன்னா சார் வந்து அப்படியே வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு.
ஸ்கூல் லீவ் விட்டாலே எல்லாருக்கும் ரொம்ப ஜாலி தான். ஆனால் வந்து அம்மாக்களுக்கு மட்டும் லீவே இருக்காது எப்போவுமே. டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மணி. இது வரைக்குமே இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கார் சாரு. நான் அதுக்குள்ளே தூங்குறதுக்குள்ளே நான் போயிட்டு வயலுக்கு போயிட்டு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவனுக்கு கொடுப்பேன். இப்போ வயலுக்கும் கிளம்பியாச்சு. நம்ம குலதெய்வ கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னோட எல்லா வீடியோலையும் வந்து கண்டிப்பாக இந்த கோயில் வந்திருக்கும். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம ஆயாங்க ரெண்டு பேரும் வந்து வேர்க்கடலை எடுத்துகிட்டு இருக்காங்க. வேர்க்கடலை வந்து நம்ம வேர்க்கடலை தான். இது வந்து நம்ம வீட்டுக்காக வந்து போட்டது, அது வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதையும் அப்படியே பார்த்துட்டு அவங்களுக்கும் வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து டிராக்டர் ஓட்டுறவங்களுக்கும் அண்டை வெட்டுறவங்களுக்கும் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறோம். தர்பூசணி அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு வயல் ஓட்டினதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்குது. நம்ம என்ன தான் விவசாயம் பண்ணாலும் இந்த நெல் விவசாயம் பண்ணும்போது மட்டும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது என்னன்னே தெரியல, அந்த சேறு இருக்கும் பார்த்தீங்களா, அதோட வாசனையே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, டிராக்டர் வச்சு உழுதுகிட்டே இருக்கும்போது நம்ம நடந்து போவோம்ல, அது ஒரு வாசனையாக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக விவசாயிகளுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வாசம். இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தான் இப்போ நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே சைடில் எல்லா வயலுக்கும் ஒரு ஒரு பக்கம் வந்து தண்ணி ஊற்றிட்டே இருந்துச்சு. இந்த மோட்ரு பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்துச்சு. சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து நெல் இப்போ நடவு போட்டுட்டு கொஞ்ச நாளில் வந்து கொஞ்சம் களை எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுமா. அப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஸ்கூல் படிக்கும்போது சின்ன வயசில் மோட்ருக்கு தான் குளிக்கிறதுக்கு போவோம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கிட்டவே கிடச்சிரும். ஒரு 15-20 அடியிலே வந்து தண்ணி கிடைக்கும். இங்கெல்லாம் வந்து போர் தான், கிணறுலாம் கிடையவே கிடையாது. கிணறுலாம் பார்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஈஸியாக தண்ணிலாம் கிடைக்கும். எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா தொட்டி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அந்த தண்ணி வந்து போய் பாயறதுக்கு. அந்த தொட்டியில் போய் நாங்கள் குளிப்போம். அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ட்ரம் சீட்டர் போட்டிருக்கோம். இந்த பக்கம் தான் வந்து நடவு. இப்போது இங்கே ஒருத்தர் வந்து அண்டை கழிச்சிட்ருக்காரு. அண்டெல்லாம் கழித்து முடிச்சிட்டோம். இந்த ஒட்டு வரப்பு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சேரள்ளி இந்த வரப்பு மேலே வைப்பாங்க. அது எதுக்காகனா இந்த நண்டு வலைலாம் நோண்டி இந்த பக்கத்தில் இருக்கிற தண்ணி வந்து இந்த பக்கம், அதாவது மேலே இருக்கிற தண்ணி வந்து கீழ் வந்துடும், தண்ணி வந்து கட்ட முடியாது. அதுக்காக வந்து இந்த மாதிரி சேர் அள்ளி அள்ளி நம்ம இந்த மாதிரி ஒட்டு வரப்பு வைப்பாங்க. அப்படி வச்சா வந்து அந்த வலை நோண்டாது. அதுக்காக தான் வந்து அவர் பார்த்துட்ருக்காரு. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நிலத்தை உழுவுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ விவசாயம் நல்லா வருங்க. நல்லா ஒரு 4-5 டைம் நாங்கள் வந்து ஓட்டி வச்சுருக்கோம். மிஷினில் தான் நடவு பண்ண போகிறோம். அவங்களும் சாப்பிட வந்துட்டாங்க. அவங்களுக்கும் வந்து இட்லிலாம் எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே வந்து வயலில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இட்லியும் கறி குழம்பும் சாப்பிட்றதுக்கு சொல்லவே வேணாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கம் மோட்டர் தண்ணி, அப்படியே பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து சாப்பிட முடியும். ரொம்ப பிடிக்கும் எனக்கும் வந்து வயலில் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கும் வயலில் சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, சாப்பிட்றதுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்க சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து அந்த தண்ணியெல்லாம் விளையாடிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஒரு 6வது 7வது படிக்கும் போதெல்லாம் ஸ்கூல் மே மந்த் லீவ் விட்டு ரீஓப்பன் பண்ணுவாங்களே, அந்த டைமில் தான் வந்து நெல் விவசாயம் பண்ணுவாங்க எங்கள் ஊர்லலாம். அப்போ எல்லா வீட்லேயுமே வந்து விவசாயம் பண்ணுறவங்க வீட்டிலலாம் வந்து மோட்ரு இந்த மாதிரி தண்ணி அரைச்சிட்டே இருக்கும். ஷெட்டு இருக்கும் பார்த்திங்களா, அங்கெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்து குளிப்போமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, அது வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டோடனே நானும் கிளம்பிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஆயா வந்து இவ்வளோ தூரம் வேர்க்கடலை பிடிங்கி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ஒரு 3 செடி வந்து நல்லா நிறைய காய் இருந்துச்சாம்மா. அதை பார்க்கலான்னு சொல்லி போயிருந்தேன். என்னை கூப்பிட்டு காட்டினாங்க அந்த காயெல்லாம். ஒரு செடியிலே பார்த்திங்கன்னா ஒரு 60-70 காய் கிட்டே இருக்கும். அப்போல்லாம் அவங்க விவசாயம் பண்ணுற காலத்தெல்லாம், அதாவது அவங்களோட ஒரு சின்ன வயசுலலாம் நிறைய ஒரு செடியிலே 100 காய் 120 காயெல்லாம் வரும்னு சொல்லி சொன்னாங்க. என்கிட்ட எடுத்து வந்து காட்டினாங்க. இந்த செடியெல்லாம் பாரு இவ்வளோ காய் இருக்குது, ஒரு சில செடியில் வந்து காயே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்களா, இந்த 3 செடியில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. இதுலேயே ஒரு அரைப்படி காய் இருக்கும் போல். ஒரு கொத்தில் எப்படியும் ஒரு 60 கண்டிப்பாக இருக்கும். எண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா வேர்க்கடலையும் வந்துச்சுன்னா நல்ல லாபமாக தான் இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து நிறைய மருந்தெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணுறதுனால வேர்க்கடலை வந்து நிறைய ஈல்டே கொடுக்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு ஆவரேஜாக. ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ மூட்டை வருது. நாங்கள் வந்து G9 போட்டிருந்தோம். இதெல்லாம் பிடுங்கிறதுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் இருக்குது. ஒரு 6-7 கடலை அப்படி தான் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ஆவரேஜாக வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோ தனியாக போடுறேன். அப்படியே வந்துட்டு மதியம் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. மதியம் வந்து மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திரும்ப மதியம் அவங்களுக்குலாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் வயலுக்கு போகிற வழியில் இந்த செடி இருந்துச்சுங்க. இந்த செடி வந்து என்ன செடின்னே தெரில, ஆனால் விஷ செடின்னு மட்டும் சொல்லுவாங்க, அது மட்டும் நல்லா தெரியும். அந்த பழத்தை பார்க்கவே அப்படியே என்னை பறித்து சாப்பிட்டுன்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ரெட்டிஷாக சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த பழம் தான் இருக்குது. இந்த செடி பேர் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் அது கிட்ட கூட போகக்கூடாது, இது வந்து விஷப்பழம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அதை பறிக்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு. அதனால் கிட்ட போயிட்டு ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே வந்து இந்த ஊட்டி ஆப்பிள் இருக்கும்ல, அது குட்டி சைஸாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
நிறைய இருக்குது இந்த செடி ஃபுல்லாகவே. அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் திங்கக்கிழமை அன்றைக்கி வந்து பரம்பு ஓட்டுறதுக்கும் வந்து ஆள் வந்தாச்சு. நமக்கு வந்து மதியத்துக்கு மேலே தான் மிஷின் வருது. பரம்பு பார்த்தீங்களா, மாடில் தான் நாங்கள் பரம்பு ஓட்டுறோம். ஏன்னா மாடில் பரம்பு ஓட்டினா தான் நல்லா வந்து நிலம் வந்து மட்டமாகும். டிராக்டர்லேயும் பரம்பு பிடிக்கலாம், இருந்தாலும் மாடு வச்சு பரம்பு ஓட்டணுன்னா அது நல்லா மட்டமாக இருக்குன்னு சொல்லி மாடு வச்சு பரம்பு ஓட்டணும். அந்த மாடு கிடைக்கிறது தாங்க ரொம்ப லேட்டாகவே ஆச்சு. இப்போலாம் வந்து யாரும் வந்து இந்த மாட்டு வண்டி மாடெல்லாம் இப்போ யாரும் அதிகமாக வச்சுருக்கிறதே கிடையாது. நம்ம மாடும் ரொம்ப நாள் கழித்து நான் வயலுக்கு ஓட்டிகிட்டு வந்து கட்டியிருந்தேன். இப்போ தான் நம்மளோட தர்பூசணி அறுவடை முடிச்சுட்டு வயல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து சேறு ஓட்டி ஆகிட்டுச்சா, இன்னும் கொஞ்சம் வந்து வேர்க்கடலை பிடிங்கிட்டு இருக்காங்களா அந்த இடத்துல வந்து ஓட்டிகிட்டு வந்து கட்டினேன். மாடு நல்லா திருப்தியாக மேய்ஞ்சிட்ருக்கு. ரொம்ப நாளாக வெறும் வைக்கோல் மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருக்கும் போல். ஓட்டிகிட்டு வந்து கட்டின உடனே ரொம்ப ஜாலியாக அப்படியே மேய்ஞ்சிட்டே இருந்துச்சு. நம்ம கண்ணுக்குட்டியை மட்டும் வீட்லேயே போட்டுட்டு 3 மாட்டையை மட்டும் ஓட்டிகிட்டு வந்து கட்டிட்டேன். அந்த புல்லை பார்க்கும்போதே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டே இருந்துச்சு நம்ம மாடு. நடவு மிஷின் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நான் எப்போவுமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் நடவு நட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மிஷினை இறக்குவோம். அதனால் வந்து கொஞ்சமாக நாற்று எடுத்துகிட்டு குலதெய்வ கோயில் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் குலதெய்வ கோயில்கிட்ட வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அது எந்த விவசாயம் இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு நாற்றெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து வயல்லையும் வந்து கற்பூரம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் எப்போவுமே பண்ணுவோம். இந்த சாமியை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து பெரியாண்டவர், எங்களோட குலதெய்வம். எங்கள் வயல்லேயே வந்து கோவில் இருக்குது. அப்படியே வந்து சனி மூலைக்கு தான் ஃபஸ்ட்டு போயிட்டு நடவு போடணும். அதுக்காக சனி மூலைக்கு வந்து நான் போயிட்டுருக்கேன். இந்த சேத்துல தான் இறங்கி போகணும். ஒரு பக்கம் டிராக்டர் போயிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் பரம்பு போயிட்டே இருக்குது. இது உள்ளே இறங்கி போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம முட்டிக்காலை விட அதிகமாக இருக்கும் சேறு. இங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு மணலான பூமி தான், நல்லா சேறு வந்து வலிக்கும் கால் வரைக்கும். அப்படியே ஒரு வழியாக கடந்து கடலை கடந்து போகிற மாதிரி சேரை கடந்து போயிட்டு கற்பூரம்லாம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கற்பூரம் ஏற்றிட்டு நாற்றுக்கெலாம் வந்து நல்லா விவசாயம்லாம் நல்லா வளரணும்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 நாற்று மட்டும் எடுத்து ஊனிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் மிஷின் இறக்குவோம். வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, தர்பூசணியாக இருந்தாலும் சரி, நெல் விவசாயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மிஷினையோ இல்லை ஆட்களையோ வந்து வேலைக்கு விடுவோம். அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி இருக்கும். அது எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு, குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டுட்டு, அப்புறம் வயலுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது அது நல்லாவே சிறப்பாகவே இருக்கும். அதுதான் நாங்கள் வந்து அப்போதுலேருந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. இப்போ வந்து நாற்றுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாற்று வந்து ஒரு 3 நாற்று மட்டும் ஊனிட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷின் விட வேண்டியதுதான். நீங்கள்லாம் இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுவீங்களா? நீங்கள் விவசாயம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு பயிர் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஒர்க் பண்ணுவீங்க? அதை வந்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எல்லோரும் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் எப்படி தான் பண்ணுவேன், நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் வந்து நடவு நட தெரியுமான்னு சொல்லி லாஸ்ட் இயர் வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு நடவுலாம் நட தெரியாது. நட தெரியலனாலும் பரவாயில்ல, ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி சேருக்குள்ளே வைக்கணும் அவ்வளோதானே, அது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதனால் அந்த மாதிரி மட்டும் வைப்பேன். அப்புறம் வயல் வேலையெல்லாம் செய்வீங்களான்னு கேட்டிருந்தீங்க. வயல் வேலையெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. வீட்டு வேலை செய்வேன். வீட்டு வேலையை முடிச்சுட்டு வயலில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து எத்தனை பேர் இருந்தாலும் சமைச்சு கொடுப்பேன். அந்த வேலை எல்லாமே நல்லா தெரியும். வயலில் வந்து ஆளுங்க வேலை பார்ப்பாங்க. அதனால் வந்து வயல் வேலைக்கு வந்து நமக்கு வந்து அவசியம் இருக்காது. மிஷின் சேத்துல இறக்கியாச்சு. இப்போ வந்து நாற்று வந்து எடுத்துகிட்டு இருக்காரு அந்த தாத்தா. இந்த ட்ரேல விட்டதுனால அப்படியே நம்ம அந்த நாற்று தூக்கணும்னா பெட்டு மாதிரி வருதுங்க. சூப்பராக இருக்கா? இதுக்கு முன்னாடி கூட நான் வந்து நாற்று எப்படி விடுவாங்க எல்லாமே வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போவும் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்னும் போடவே இல்லை. எனக்கு வீடியோ போடுறது கூட டைமே இருக்காதுங்க. சரியாக இருக்கும் எனக்கு. டெய்லியும் வந்து ஒர்க் இருக்கிறதுனால ஒரு சில டைமில் தான் வந்து வீடியோ போடுறதுக்கு கூட டைம் இருக்கும். இப்போ வந்து நாற்று நட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெற்றிகரமாக வந்து ஃபஸ்ட்டு வயல்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே போயிட்டே இருக்குது. இப்படி தான் வந்து என்னோடய ஒர்க் வந்து டெய்லியே போயிட்டே இருக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கையிலே வந்து ஆப்ரேட் பண்ணுறது தான். நிறைய மிஷின் வந்து ஓட்டுற மாதிரிலாம் நிறைய அட்வான்ஸ்டு மெத்தட் இருக்குது. ஆனால் நாங்கள் எல்லா வருஷமும் இந்த மிஷின் வச்சு தான் நடவு போட்டிருக்கோம். இதில் வந்து கரெக்டாக ஈவனாக வந்து நம்ம கையில் நாற்று போடுவாங்களா அதே மாதிரியே இருக்கும். ஏன் இப்போல்லாம் கையில் நடவு பண்ணுறது இல்லைன்னா, கையில் நடவு பண்ணுறது வந்து நிறைய ஆட்கள் வந்து இப்போ பற்றாக்குறையாக இருக்குங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஆட்கள் வர்றதே பெரிய விஷயமா தான் இருக்குது. பக்கத்துலேயே வந்து எங்களுக்கு கல்பாக்கம், எல்லோரும் கல்பாக்கத்துக்கு வேலைக்கு போகிறதுனால நடவு வேலைக்கெல்லாம் வந்து வரவே மாட்றாங்க, வெயில் பார்க்குறாங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து மிஷின் ஆகிடுச்சு. இந்த மிஷின் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஏக்கருக்கு வந்து அமௌண்ட்டாக பேசிட்டு அப்படியே வந்து எத்தனை ஏக்கரோ அத்தனை ஏக்கருக்கு வந்து அமௌண்ட் பண்ணி கொடுத்து அவங்களே நாற்று விட்டு அவங்களே நடவு பண்ணி கொடுத்துருவாங்க. அது நம்ம கொஞ்சம் சிம்பிளாகவே தான் இருக்குது. என்னோடய ரொட்டீன் ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் இருக்கும். விவசாய வேலையாக இருக்கட்டும், வீட்டு வேலையாக இருக்கட்டும், அப்படியே ஹரிபரியாக தான் போயிட்டுருக்கோம். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள்.